பரிசேயனான சீமோனோட வீட்டில் இயேசு பந்தியில் உட்கார்ந்தாரு. அந்த நாளில் வீட்டுக்கு வரவங்களுக்கு செய்ய வேண்டிய சின்ன சின்ன உபகாரங்கள் கூட, கால் கழுவ தண்ணி மொண்டு தரது, அன்பா ஒரு முத்தம் கொடுக்கறது, தலையில பூச கொஞ்சம் தைலம் தரது, இதெல்லாம் ஒன்றுமே அங்கே இல்லாமல் வெறும் சடங்குக்கு தான் அந்த விருந்துன்னு பார்த்தாலே தெரிஞ்சுது. ஆனால் இந்த கதை சிமியோன் பற்றியோ அவன் வீட்டை பற்றியோ இல்லைங்க. இது அவளை பற்றின கதை, அவளோட கதை. அந்த ஊரில் ஒரு பொண்ணு, ஊரே அவளை பாவின்னு தான் முத்திரை குத்தி இருந்தது. இயேசு அங்கே இருக்காருன்னு அவ காது கேட்டுச்சு. அதுவும் அவ நிழலை பார்த்தா கூட முகம் சுளிக்கிற ஒருத்தனோட வீட்டில். அவளுக்கு இது ஏதோ காத்து வாக்குல வந்த செய்தி இல்லை. இயேசு ஒருவர் தான் அவளுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை. அவளோட அலங்கோலமான வாழ்க்கைக்கான ஒரே பதில் அவர்தான்னு அவ மனசு அடிச்சு சொல்லுச்சு. அதனால தான் கையில் ஒரு வெண்கல ஜாடியில் விலை மதிக்க முடியாத பரிமள தைலத்தோடு, அந்த பரிமள தைலம் விலை மதிக்க முடியாத ஒரு காணிக்கை. ஒருவேளை அவ சேர்த்து வச்ச மொத்த சொத்து கூட அதுவாக இருந்திருக்கலாம். அந்த காணிக்கையை எடுத்துட்டு அவ வெறும் ஒரு வீட்டு வாசலை மட்டும் தாண்டலங்க. இந்த சமுதாயம் அவ மேலே அள்ளி வீசின அத்தனை அவமானத்தையும், அவ நெஞ்சுக்குள்ள கனத்து கிடந்த குற்ற உணர்வையும் தாண்டி தான் உள்ள வந்தா. இது சாதாரணமான தைரியம் இல்லை, அவளோட ஆழமான நம்பிக்கையில பிறந்த ஒரு மலைப்பான துணிச்சல். அவ அவரோட முகத்தை ஏறெடுத்து கூட பார்க்காம கீழே அவரோட பாதத்துல விழுந்து தேம்பி தேம்பி அழுதா. அவ கண்ணில் இருந்து வழிஞ்ச கண்ணீர் ஒன்று ரெண்டு சொட்டு இல்லைங்க, அது ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி பொங்கி பொங்கி வழிஞ்சுது. அது அவரோட பாதங்களை முழுமையா நனைச்சது. வீட்டுக்காரன் செய்ய வேண்டிய உபகாரங்களை அவ கண்ணீர் செஞ்சு முடிச்சுது.
அப்புறம் அந்த காலத்து வழக்கத்தை எல்லாம் தூள் தூளாக்குற மாதிரி ஒரு பெரிய காரியத்தை செஞ்சா. அவ தன்னோட கூந்தலை அவிழ்த்து விட்டா. ஒரு பெண்ணுக்கு அதுதான் அழகு. ஆனா இப்போ அது பணிவிடையின் ஆழமான அடையாளமா மாறி கண்ணீர்ல நனைஞ்ச அவரோட பாதங்களை மென்மையா தொடச்சுது. அப்படி ஒரு பெரிய சபையில கூந்தலை விரிச்சு போட்டு இவ்வளவு நெருக்கமா ஒரு சேவையை செய்கிறது தன்னையே முழுசா கரைச்சி அர்ப்பணிக்கிறதோட உச்சக்கட்ட வெளிப்பாடு. அவ அவரோட பாதங்களை முத்தமிட்டா. திரும்ப திரும்ப, சும்மா ஒரு நொடி ரெண்டு நொடி இல்லை, பக்தியோடவும் பாசத்தோடவும் ஒரு ஓயாத அர்ப்பணிப்பு அது. அதுக்கப்புறம் அந்த வெண்கல ஜாடியை அவ மெதுவா திறந்தா. அந்த விலை உயர்ந்த பரிமள தைலத்தோட தெய்வீக வாசனை அந்த அறை முழுக்க பரவி அங்க உறைஞ்சி கிடந்த இறுக்கமான சூழலை ஒரு நொடியில விரட்டி அடிச்சுது. அந்த தைலத்தை அவரோட பாதங்களை ஊத்தனா. அவளோட ஒவ்வொரு அசைவும் வார்த்தையில்லாத ஒரு காவியம். அவளோட கடந்த காலத்திற்காக நெஞ்சுருகி அழுத கண்ணீர், அவரோட பிரசன்னத்துக்காக பொங்கி வழிஞ்ச ஆராதனை, எல்லா எல்லைகளையும் கேலி பேச்சுக்களையும் தாண்டின ஒரு தூய்மையான அன்பு. அதோட மிக மென்மையான உண்மையான வடிவத்துல மற்ற எல்லாத்தையும் தூசுக்கு சமமாக்கின ஒரு நேரடி இதய சங்கமம். பரிசேயன் சீமோன் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனோட மனசுல இரக்கத்தின் சாயல் கொஞ்சம் கூட இல்லை. அவனோட கண்ணில் ஒரு அலட்சியமான பார்வை தெரிஞ்சுது. இவர் தீர்க்கதரிசியா இருந்திருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்று, இப்படிப்பட்டவள் என்று அறிந்திருப்பார். இவள் பாவியா இருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். சீமோன் அவளை பாவியா மட்டும்தான் பார்த்தா. அவளோட நொறுங்கின இதயத்தை கொஞ்சம் கூட பார்க்கவே இல்லை. அங்கு அரங்கேறிட்டு இருந்த அந்த ஆழமான அன்பின் ஆராதனையை பார்க்க தவறிய குருடனா இருந்தான். அருளுக்காக ஏங்கி தவிச்ச ஒரு ஆன்மாவோட மௌன மொழிக்கு அவன் செவிடனா இருந்தான். ஆனா இயேசுவுக்கு எல்லாமே தெரியும். அவளோட கடந்த காலமும் தெரியும், சீமோனோட மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களும் தெரியும். அவர் திரும்பினாரு. ஆனா அந்த பெண்ணை கண்டிக்க இல்லை. விருந்து வச்சவங்கிட்ட ஒரு சின்ன கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு கடங்காரனுங்க, ஒருத்தனுக்கு ஏகப்பட்ட கடன், இன்னொருத்தனுக்கு கொஞ்சம்.
இரண்டு பேரோட கடனையும் கடன் கொடுத்தவர் மனசு இறங்கி தள்ளுபடி பண்ணிட்டாரு. இவங்க ரெண்டு பேர்ல யார் அவன் மேல அதிகமா அன்பு காட்டுவாங்கன்னு இயேசு கேட்டார். தர்க்கத்தால தப்பிக்க வழி இல்லாம மாட்டிக்கிட்ட சீமோன், யாருக்கு அதிகமா கடன் தள்ளுபடி ஆச்சோ அவன்தானே நினைக்கிறேன்னு தயக்கத்தோட ஒத்துக்கிட்டான். சரியா சொன்ன அப்படின்னு இயேசு சொல்லிட்டு அந்த பொண்ணு பக்கமா கைய காட்டினார். அவள் செய்த செயல்கள் தான் இப்போ அவரோட உவமைக்கு உயிருள்ள உதாரணமா நின்னுச்சு. சீமோன் செய்ய தவறின சாதாரண உபகாரங்களையும் அந்த பொண்ணு காட்டின கட்டுக்கடங்காத அன்பையும் மரியாதையும் ஒப்பிட்டு காட்டினாரு. அதனால தான் நான் உனக்கு சொல்றேன், இயேசு அழுத்தமா அறிவிச்சாரு, இவளோட கணக்கில்லாத பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு. அதுக்கு இவளோட அந்த கரை புரண்ட அன்பு தான் சாட்சி. ஆனா யாருக்கு கொஞ்சமா மன்னிக்கப்பட்டதோ அவங்க கொஞ்சமாக தான் அன்பு காட்டுவாங்க. அவளோட மிதமிஞ்சிய அன்பு மன்னிப்புக்காக அவ கொடுத்த விலை இல்லைங்க. அது அவளோட இதயத்தில் ஏற்கனவே மலர்ந்த மன்னிப்போட அழகான மறக்க முடியாத ஆதாரம். அப்புறம் இயேசு முழுசா அந்த பொண்ணு பக்கம் திரும்பினாரு. அவரோட குரல் மென்மையாக இருந்தாலும் அந்த அறையோட சொல்லப்படாத தீர்ப்புகளை எல்லாம் ஒரு நொடியில அமைதியாக்குன ஒரு தெய்வீக அதிகாரத்தோட ஒலிச்சது. மகளே, உன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு எப்போவோ நடக்க போற வெறும் வாக்குறுதியை போல இல்லாம அந்த நொடியில அவளுக்கு கிடைச்ச நிச்சயமா இதை சொன்னாரு. அங்க இருந்த மற்ற விருந்தாளிங்க தங்களுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டாங்க. பாவங்களை மன்னிக்கிற அளவுக்கு இவர் யார்யா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மத சட்டங்களுக்கு ஒரு சவாலா பார்த்தாங்க. ஆனா அங்க மனுஷ உருவத்துல நின்ன அருள் நிறைந்த தெய்வீக அன்பை அவங்க பார்க்க தவறிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க இயேசுவோட முழு கவனமும் அவ மேலதான் இருந்துச்சு. அவ கண்ணீர் இன்னும் வழிஞ்சிட்டு தான் இருந்தது. அவளோட கடந்த கால கஷ்டங்களை நினச்சில்ல, இப்ப கிடைச்ச அந்த சந்தோஷத்தின் ஆனந்த கண்ணீர். அவர் மறுபடியும் பேசினார். அவளோட நொந்து போன ஆத்துமாவுக்கு ஒரு அருமருந்து மாதிரி, ஒரு புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடுற மாதிரி வார்த்தைகள். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ. அவளோட அந்த தீவிரமான எல்லா எல்லைகளையும் உடைச்செறிஞ்ச விசுவாசம்தான் அவளுக்கு புதிய வழியா திறந்துச்சு.
அவர் கொடுத்த அந்த சமாதானம் வெறும் ஷாலோம், சும்மா சண்டை சச்சரவில்லாத ஒரு அமைதி மட்டும் இல்லை, ஒரு ஆழமான முழுமை, கடவுளுடனும் தன்னுடனுமான ஒரு தெய்வீக சமரசம், வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடிய இனிய பலன். அவளோட கடந்த காலத்துல குறிக்கப்பட்ட ஒரு இருண்ட வாழ்க்கையில இருந்து அருளால பிரகாசிக்கிற ஒரு எதிர்காலத்திற்கு அவ அனுப்பப்பட்டா. இவளுக்கும் இயேசுவுக்குமான சந்திப்பு உணர்வு பூர்வமானதுங்க. தனிப்பட்ட இந்த தெய்வீக சந்திப்பு உடைந்த உள்ளங்களை தேடி வர்றது, தாராளமா மன்னிக்கிறது, எல்லா புரிதலையும் தாண்டின ஒரு சமாதானத்தை அள்ளி தரது. அவமானத்துல இருந்து அமைதிக்கு அவ போன அந்த பயணம் எப்போதாவது ஒரு புதிய ஆரம்பத்திற்காக ஏங்கி தவிச்ச எல்லா இதயத்திற்கும் ஒரு காலத்தால் அழியாத நம்பிக்கையோட எதிரொலி.